அரகர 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 அரோகரம். எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதருக்கு, பிரசன்ன ஈஸ்வரர் வெறிநாயம்மனுக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு, ஆதீஸ்வரனுக்கு, மாந்தீஸ்வரனுக்கு அரகர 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 அரோகர. புற்றிடங்கொண்ட நாதனுக்கு, அப்புலிங்கனுக்கு, அண்ணாமலையாருக்கு, காலத்தியப்பனுக்கு, திருமுகம் மலர்ந்த நாதனுக்கு, காடேஸ்வரனுக்கு, சோமேஸ்வரனுக்கு, கோடீஸ்வரனுக்கு, மாந்தீஸ்வரனுக்கு, மருந்தீஸ்வரனுக்கு, விஸ்வேஸ்வரனுக்கு, விஸ்வநாதனுக்கு, திரிபுர சுந்தரனுக்கு, அகத்தீஸ்வரனுக்கு, அக்னீஸ்வரனுக்கு, மரகதீஸ்வரனுக்கு, திரியம்பேஸ்வரனுக்கு, தியாகேசருக்கு, குற்றாலீஸ்வரனுக்கு, வெள்ளியங்கிரிநாதனுக்கு அரகர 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 அரோகர.
சங்கமத்துள் பெருமான் எம்பெருமான்
அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம்.
ஞானமாகி
அரகர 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 அரோகரம். அரகர அரகர அரோகரம்.
அலங்காரம் ஒன்பது
அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம்.
விசாரமே
பைந்தமிழ பிரியனுக்கு, சங்கபிஷேகனுக்கு, பாலபிஷேகனுக்கு, கனியபிஷேகனுக்கு அரகர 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 அரோகரம். அரகர அரகர அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். வெள்ளியங்கிரிநாதனுக்கு அரோகரம். பரமேஸ்வரனுக்கு அரோகரம். மகேஸ்வரனுக்கு மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமைவங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. அரகர அரகர அரோகரம். எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளிருக்கும் நாதருக்கு, பிரசன்ன ஈஸ்வரனுக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு, மாந்தீஸ்வரனுக்கு அரகர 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 அரோகரம். ஓம் நமச்சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் சிவசக்தி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் சிவசக்தி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எழுந்தருள்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் புற்றாக எழுந்திருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
திருவாக்கும் செய்கரும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலாய் கூப்புவர் தங்கை. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை, அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறைச் செம்பொருளாய் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் ஒற்றால் உயிர் துணையே. ஊழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாலிதிரு நாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமுறையே சைவ நெறி கருவூலம் தென் தமிழின் தேன் தமிழின் தென் தமிழின் தேன்பாகாகும் திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் செய்த நூலாம் திருமுறையே சொக்கேசன் பதிமலிவாய் மலர்ந்தருளி சிறப்பித்தாமல். பெரிய புராண உரையாக கடந்த மாத வழிபாட்டின் போது நம்பியாண்டார் நம்பி என்னும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே முன்னோடியாக முன் உதாரணமாக அவர் முறையில் நமக்கு காண்பித்த மெஞ்ஞானியினுடைய நம்பியாண்டார் நம்பியினுடைய புராண சருக்கமாக வரலாறாக பொல்லா பிள்ளையாருக்கு அமுது செய்தருளி அவருடைய அருளை பெற்று தில்லை சிதம்பரத்திலே இந்த பெரிய புராணம் கிடைத்தமைக்காக அருள் வழிகாட்டிய அடியாருடைய பெருமையை உங்களுக்கு வழிகாட்டியாக வழங்கவிருக்கின்றோம். பொல்லா பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமான் வந்து உனக்கு நான் பள்ளிக்கூடத்து பாடத்தை சொல்லித் தருகிறேன் என்று சொல்லி அந்த அளவில் நிறைவு செய்திருந்தோம். தொடர்ந்து அதன் பாகமாக கதையாக வருகின்றது. நம்பி வருத்தப்படாதே, நானே உனக்கு பாடம் சொல்லித் தருவேன் என்று அருளினார் விநாயகப் பெருமான். வீடு திரும்பியதும் நம்பி கோயிலிலே நடந்ததை தாயாரிடம் தெரிவித்தான். அவள் அதை நம்பவில்லை. எங்கோ ஊர் சுற்றி பையன்களோடு விளையாடி விட்டு சாமி நெய்வேத்தியத்துக்கு கொண்டு சென்ற அன்னத்தை சாப்பிட்டு விட்டு சாமியே சாப்பிட்டதாக கதை அளக்கிறான் என்று எண்ணினாள். அந்த அம்மா வீட்டில் போய் அம்மா கிட்ட சொல்லும் பொழுது அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, சாதாரணமாக நம்ம குழந்தைகளை எப்படி விளையாடிட்டு இருக்குமோ அதுபோல் இந்த அம்மா நினைக்கிறாங்க. மாலையில் ஊர் திரும்பிய நம்பியின் தந்தையும் அவ்வாறு தான் நினைத்தார். அவங்க அப்பா வெளியூர் போயிட்டு வந்ததுமே அவரும் அதைத்த இத்தனை நாளாக நான் சாப்பாடு கொண்டு போய் சாமிக்கு ஊட்டுனேன், விநாயகர் பெருமான் சாப்பிடல, இன்னைக்கு நீ கொண்டு போனதை சாப்பிட்டாரு, பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க அம்மாவும் சொல்கிறாங்க. சிலை எப்படி சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமியாவது நெய்வேத்தியை சாப்பிடுவாவது என்று ஏளனம் செய்த சாமியாவது சாப்பிட்றதாவது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்பிதான் சொல்வது உண்மைதான் என்று வாசித்தான். அந்த பையன் வந்து இது நடந்த கதை உண்மைதான், விநாயகர் சாப்பாட்டை சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்படி. அன்று இரவு பூஜையின் போது அவன் மீண்டும் பிள்ளையாரை வேண்டி தான் சொல்வது உண்மைதான் என்பதை நிரூபிக்குமாறு சொன்னான். விநாயகர் இடத்துல இந்த குழந்தை வந்து சொல்லுது, நான் செஞ்சது உண்மைதான், இதை வந்து எங்களுக்கு தெரியும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தினா தானே இது உண்மைங்கிறது வருது, அதனால என் மேலே சந்தேகப்படுறாங்க அப்படின்ற குழந்தை புலம்பி கேட்கும் பொழுது விநாயகர் அடுத்ததாக சொல்கிறாங்க. விநாயகரும் வேண்டு வேண்டுகோளின்படி திருவமுதை உண்டு அவன் வார்த்தையை நிரூபணம் செய்தார். மறுபடியும் ஜாமி கொண்டு போய் அமுது கொண்டு வந்திருக்கிறேன், மொதல் எப்படி சாப்பிட்டீங்களோ அதுபோல் இந்த அமுது இன்னும் சாப்பிட்டீங்கன்னாத்த எல்லோரும் நம்புவாங்க அப்படின்னு இந்த குழந்தை வேண்டுதல் சொல்லுது.
சொல்லுவாங்க. ம் சரி.
விநாயகருமே சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டார். நம்பி படைத்த நிவேதனத்தை பிள்ளையார் சாப்பிட்ட செய்தி ஊர் உலகம் பரவியது. நரிசத்தம் கடலேத்தும் சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் இப்போ சிவன்மலை கோயிலே சிவாஜலபதிக்கு ஒரு பொருள் வைப்பாங்க.
வைப்பாங்க.
அந்த சாமி வந்து கனவுல சொல்லிச்சுன்னா சாமிக்கு தெரியுமில்லங்க. கனவுல சொல்லிச்சுன்னா அந்த பொருளை வந்து அங்கே கொண்டு போய் வச்சு பூஜை போட்டு அடுத்த பொருள் சொல்ல வரைக்கும் அது அங்கே இருக்குது.
வச்சு போஸ்ட் பண்ணுவாங்க. ம் இருக்குது.
அதுக்குன்னு ஒரு பெட்டி வச்சு எல்லோரும் பார்வையில் வச்சுருப்பாங்க, இளநி வச்சுக்கிறாங்க.
இப்போ இளநீ வச்சுக்கிறாங்க சார். ஆமாம்.
அது அதனால இங்கே அப்படி வந்து ஊரு பூரா பரவி உலகம் பூரா பரவிய சாமியினுடைய விநாயகப் பெருமானுடைய அருள் பெற்ற குழந்தை.
இப்போ தேங்காய் மரம் ம் ஆமாம்.
அப்போத்தானே சாமி காமிக்க முடிஞ்சுது. அப்போ வருது அந்த இதுக்கு நம்பியாண்டார் நம்பி என்று சொல்லி அந்த குழந்தையினுடைய பேர்.
ம்.
ஏன்னா அவனை அனைவரும் போற்றினார்கள். சாமி கடவுள் நேரில் காமிச்சா சாமி தானே அப்புறம் கடவுளை காமிக்கிற போது அப்படின்னு குழந்தை வந்து போற்றி துதிச்சு மகிழ்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த குழந்தைய அப்படி காமிச்சா நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்?
ம் ஆமாங்க.
தோள் தூக்கி வச்சு கொண்டாடும் இல்லைங்களா கடவுளை காமிச்ச குழந்தை.
ம்
அப்போ அதுபோல் விநாயகரின் திரு அருட்பிரசாதத்தால் அவன் சகல கலைகளிலும் தானே தேர்ச்சி பெற்றான். விநாயகருடைய அருள் உள்ள பூந்துட்டுதுன்னா யாராவது சொல்லி கொடுக்க வேணுங்களா? தன்னை போல கவி வரும். சாமி எப்படி நோட்டும் பேனாவும் கையில் கொடுத்துட்டா அஞ்சு நாள் ஆனாலும் எழுதி எழுதி நோட்டை கட்டு கட்டாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
போட்டுக்கோங்க.
ஒரு வண்டியே ஏற்றிட்டு போல வச்சிருக்கிறீங்களா சாமியை? ம் என்னை ஒரு நாள் கூப்பிட்டு படித்து பார்த்து காமிச்சு சொன்னாங்க.
சரி
நானும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஏதோ சில ஒரு நாலு எழுத்து தான் தெரியுது, அதுக்கு மேலே என்னால் கற்றுக்கவே முடியல.
சரி சரி.
அவர் ஏதோ சித்தர் பெருமான்னு எழுதுறாரு, நாம் எப்படி எழுத முடியும்?
ஆமாங்க.
ம் அதனால் அந்த குழந்தைக்கு விநாயகர் அருள் கிடைச்சி விநாயகருடைய அருளால் எல்லா காரியங்களும் நடக்குது. நம்பிக்கை பொல்லா பிள்ளையார் அருளி செய்து அருளிய செய்தி சோழ மன்னன் ராஜராஜனுக்கு எட்டியது. அந்த காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் ஆட்சியில் இருக்கிற காலம். அப்போ அந்த செய்தி அரசனுக்கு ராஜாவுக்கு போய் சேருது, மகாராஜாவுக்கு.
அவங்க அதுக்கு போய்
முதலில் இந்த செய்தி அவன் நம்பவில்லை. இப்படி ஒரு விநாயகர் சோறுன்றத கதை சொன்ன யாராவது நம்புவாங்களா? நம்பமாட்டாங்களங்க. அதனால நம்பல. ஆனால் நாரையூரிலிருந்து வந்தவர்கள் அந்த விவரம் உண்மையில் நடந்ததே என தெரிவித்தார். ஊர் மக்கள் எல்லாம் போயின்னு சொல்றாங்க ராஜராஜ சோழங்கிட்ட, இந்த மாதிரி குழந்தை விநாயகருடைய பிரசாதத்தை சாப்பிடுது, குழந்தை கொண்டு வந்த சாப்பாட்டை விநாயகர் பெருமான் சாப்பிட்டது உண்மை, ஆமா நாங்க பார்த்தோம் அப்படின்னு சாட்சி சொல்லும்போது அரசன் என்னங்கிற, ஓ இது இப்படி கதை உண்டா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை வருது.
அல்ல சாப்பிட்றாரு உண்டா
அதன் மீது அரசனும் ஓர் ஆவல் எழுந்தது. அரசனுக்கு இப்படி ஒரு ஆச்சரியம் வந்த பார்க்கலாம்னு இருக்குமல்ல, குழந்தை பார்க்கலாம்னு
போய் பார்க்கணும்.
இருக்கு இருக்குது.
இருக்குமல்ல. திருவமுது உண்ட பிள்ளையாரை தரிசித்து தான் படைக்கும் உணவையும் அவர் உட்கொள்ள செய்ய வேண்டும் என்று விரும்பினான். உடனே பரிவாரங்களுடன் திரு நாரையூருக்கு புறப்பட்டான். அரசன் போறன்னு சும்மாவா?
ஆ ஆ
அதுக்கு பட பழங்க போக்குவரத்துக்கு எல்லாம் வாத்தியம் தாளம் வரவேற்பு பூரா போகும் இல்லைங்களா?
போய் எல்லாம் போகல
முறையோடு போவாங்க.
முறையோட போகணுமல்ல. அப்போ நாமளும் கொண்டு போய் விநாயகருக்கு உணவு படைக்கணும், சாப்பிட வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து ஆர்வத்தால் அரசன் புறப்பட்டான். ஊரை அடைந்ததும் அரசன் நேராக நம்பியின் இல்லத்துக்கு சென்றான். விநாயகர் கோயிலுக்கு போல அங்கே போயிட்டு அது எங்க நம்பியாண்டார் நம்பி இருக்கக்கூடிய அந்த குழந்தை கட்டத்தை போறாப்புல.
நம்பி விட்டு நம்பி கேட்டு போயில.
ஏன்னா குழந்தை மூலமா தானே விநாயகர் இப்போ வருது இல்லைங்களா?
சரி போ போகணும்.
இப்போ பச்சாரவளையும் போனா நம்ம சாமி பார்த்தா தானே அங்குள்ள விஷயம் தெரியும்.
சரி ம்
அது போல ஏனுங்க குழந்தை போய் பார்க்குறாங்க. அரசன் தன் இல்லத்தை தேடி வருகிறான் என்பதை அறிந்தும் நம்பி ஓடி வந்து வாயிலில் வரவேற்றார். அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? அரசனே நம்ம வீட்டுக்கு வரபோது பெரிய மகாராஜா ராஜராஜ சோழ
சரி போது
ம் ம் பிரகதீஸ்வரர் கோயில் அது
தஞ்சாவூர் பெரிய கோயில கட்டின ஆளு, ஆயிரக்கணக்கான வருஷமும் இன்னும் அப்படியே இருக்குது.
இருக்கு.
அப்பேற்பட்ட அரச இன்னும் இருக்குது.
இன்னமும் இருக்குது, இன்னமும்
அப்பேற்பட்ட அரச குழந்தையினுடைய வீட்டுக்கு போகும் பொழுது எவ்வளவு உற்சாகம் இருக்கு அந்த குழந்தைக்கு, ஓடி போய் வரவேற்பு பண்றாப்புல. மன்னவா, இந்த ஏழையின் இல்லம் தங்கள் வருகையால் மகிமை பெற்றாகிறது. அதாவது வந்து குழந்தை என்ன சொல்லுது? ஏழையினுடைய குடிலே உங்களுடைய பாதம் பற்ற உடனே மகிமை புகழ் வந்துட்டுது. இப்ப சாமி இந்த குடிலுக்கு எழுந்தருள்னா என்னாச்சுங்க? இந்த குடிலுக்கு சிவனுக்கு இங்க இருக்கிற மூர்த்திக்கெல்லாம் அருள் வந்துடுது.
புகழாயிருக்கு.
அதனாலதான் இந்த கதையை கேட்கறேன்.
ஆமாம்.
ம்
ம்.
அப்பொழுது தாங்கள் வரப்போவது குறித்து ஒரு வார்த்தை முன்னதாக சொல்லி அனுப்பியிருக்க கூடாது என்று அந்த குழந்தை கேட்குது.
சரி.
நீங்க முன்ன வாரம் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் ஏற்பாடெல்லாம் செஞ்சிருப்பேன் அப்படின்னு அந்த குழந்தை நினைக்குது.
இல்லை, ஆ செஞ்சிருக்கீங்க.
ஆனா அரசனுக்கு அதெல்லாம் மறந்துட்டேன். இந்த குழந்தை போய் உடனே பார்த்தானே இந்த விநாயகருடைய அருள் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆவாவில் வந்திருக்கிறாப்புல.
மறந்துட்டாங்க. போய் பார்க்கணும். ம் ம்
தங்களை தகுந்த விதத்தில் உபசரிக்க முடியாது போய்விட்டது, இந்த ஏழையை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினார். அரசனும் ஆண்டவனும் ஒன்றுன்னு சொல்லி ஒரு புராண கதைகள் எல்லாம் வருது.
இருக்குது.
அப்போ அந்த அப்ப ஏற்பட்ட அரச வீட்டுக்கு வந்ததுனால உங்களை மரியாதை நிமித்தமா என்னால் செய்ய முடியல, மன்னிச்சுக்குங்க அப்படின்னு அரசங்கிட்ட அந்த குழந்தை சொல்லுது.
ம்
பல்லக்கிலிருந்து இறங்கிய அரசன், அரசன் எங்க இருக்கிறானுங்க? பல்லக்கு மேல உட்காந்துட்டு இருக்கிற, இன்னும் இறங்கல, இறங்காமையே இந்த வேலைகள்லாம் நடக்குது நடக்குது.
அதே இறங்காம நடக்குது.
பிறகு வந்து பல்லக்கிலிருந்து இறங்கிய அரசன் நம்பியின் வார்த்தைகளை காதில் வாங்கி கொண்டதாக தெரியவில்லை. அரசனுக்கு என்னாச்சுங்க? இந்த குழந்தை சொல்றதெல்லாம் ஏறவே இல்லை.
அது அதே சார்.
அவனுக்கு காரணம் அந்த எண்ணம் பூரா எப்படி இருக்குது, விநாயகருடைய அருளை வந்து பெற வேண்டும், இந்த நம்பியாண்டார் இந்த நம்பியாண்டார் நம்பி மூலமா சோறு போடணும் விநாயகருக்கு அப்படிங்கிறது ஒரு எண்ணம்.
பெறவன சாப்பாடு கொடுக்கணும்.
காலணிகளை கழற்றி விட்டு செருப்பெல்லாம் தூக்கி வீசிட்டு, அரசன் சும்மா செருப்பு சும்மா தொட்டு போதா, தங்க செருப்புல வந்திருப்பியா, நல்லா தூக்கி வீசிட்டு இரு கைகளையும் கூப்பியபடி நம்பியை நெருங்கி அவரை வணங்கினான்.
அதே அதே
அந்த குழந்தைய கடவுளே நீதான்னு சொல்லி அரசன் வந்து இந்த குழந்தைகிட்ட வணங்கி சரணாகதி அடைகிற.
வணங்குறாரு.
அப்போ வந்து உங்ககிட்டத்தான் விநாயகர் இருக்கிறாரு உலகத்துல, நாங்களும் சும்மா கும்பிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண மனப்பான்மையில அவர் வந்து வேண்டிக்கிறார்.
என்ன ஏ
விநாயகப் பெருமானின் அருள் பெற்ற மாணிக்கமே, என் பணிவு நிறைந்த வணக்கத்தை ஏற்று என்னை கௌரவிக்க வேண்டும் என்று வேண்டினான். அரசன் எப்படி சொல்றானுங்க? விநாயகப் பெருமானின் அருள் பெற்ற மாணிக்கமே என்று சொல்றார். மாணிக்கம்னா மிகப்பெரிய உயர்ந்த ஒரு பொருள்.
பொக்கிஷ உயர் உயர்ந்தவர்.
இப்ப அதுக்கு உதாரணம் சொல்ல போனா கன்னியாகுமரியில கன்னியா பரமேஸ்வரி என்று அம்மன் கோயில் இருக்குது, பகவதி அம்மன் கோயில் சொல்லுவாங்க. விவேகானந்தர் சிலை கடலுக்குள் இருக்குது, தவம் இருந்த இடம்.
சிலை இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வள்ளுவர் சிலை இருக்குது.
ம்
அதுக்கு இங்கே கரையில் வந்து அம்மன் கோயில்.
அம்மன்
அந்த கோயில் அம்மனுடைய மூக்குத்தி வந்து மாணிக்கத்தால் இருக்குது, இன்னைக்கும் இருக்குங்க சாமியோ.
மாணிக்க சரி.
அது ஒரு காலத்தில் வந்து கப்பல் வரும் பொழுது அந்த கலங்கர விளக்கம் வந்து எரியாமல் இருந்ததுனால இந்த மூக்குத்தி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னுனதை கண்டு கடல் வெகு தூரத்திலிருந்து எங்கிருந்தாலும் தெரியுது. வானத்தில் நட்சத்திரம் மின்ற மாதிரி இந்த அம்மா மூக்குல இருக்கிறத மின்னி இருக்குது.
மின்னி இருக்குது.
கலங்கர விளக்குன்னு சொல்லி அந்த கப்பலை திசையை திருப்பிட்டாங்க.
திருப்பிட்டு வந்துட்டேன். ம்
வந்து மோதி அவ பார்த்தா இங்கே அம்மன் கோயில் அந்த மூக்குத்தியினுடைய வெளிச்சப்படி. அது மாதிரி மாணிக்கம்ங்கிறது அவ்வளவு ஒரு அந்த குழந்தை வந்து விநாயகர் அருள் பெற்ற குழந்தை மாணிக்கமா ஜொலிக்குது.
சொல்லிக்குது.
திருவண்ணாமலை வந்து மாணிக்க மலைன்னு ஒரு இருக்குதுங்க. நாலு யுகத்துக்கு நாலு விதமான பெயர். தங்கமலையா இருந்ததாமா, நெருப்பு மலை, மாணிக்க மலை, இப்ப கல்லு மலை.
இல்லை, கல்லுங்க.
அதே மாதிரி வெள்ளிங்கிரி மலை வெள்ளி மலையா இருந்துச்சாம ஒரு காலத்துல.
சரி.
அதனாலதான் வெள்ளி மலைன்னு வந்தது. தெற்கு கைலை வெள்ளிங்கிரி மலை. இப்படி சில விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது.
ம்.
மாணிக்கமே என்று பணிவு நிறைந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அரசன் வந்து எப்படி சொல்றான் பார்த்துங்க, ஒரு கௌரவமா ஒரு இதை அந்த இறக்கத்தன்மையோட விநாயகப் பெருமானின் அருள் பெற்ற மாணிக்கமே.
ம். ம். ம்.
ரொம்ப அற்புதமான வார்த்தை இது. என் பணிவு நிறைந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பின்ன என்ன சொல்றாங்க? இறைவா சிவசிவா, என்னுடைய பணிவு நிறைந்த வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு பின் என்ன செய்யணுமாம்மா? கௌரவிக்க வேண்டும், மரியாதை எனக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஒன்று
கொஞ்சமா போயிட்டு இருக்குதுங்க கதை. எதிர்பாராது நிகழ்ந்து விட்ட இந்த சம்பவத்தால் நம்பி சிறிது நேரம் திகைத்து போய் விநாயகப் பெருமானின் நினைவில ஆழ்ந்தார். விநாயகப் பெருமான் அருளால ராஜராஜ சோழன் என்னிடத்தில் வந்து இவ்வளவு ஒரு பெரிய வார்த்தைகளை சொல்லி புகழ்றாங்களே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு என்னாச்சு, எது சொல்றேன்னு தெரியாம பிரமித்து போய் இருக்கக்கூடிய தருணம் அது.
தெரியாம
பின்னர் அரசனை மீண்டும் வணங்கி என்னிடம் தாங்கள் கொண்டுள்ள அபரிமிதமான அன்பினால் திக்குமுக்காடிவிட்ட நான் தங்கள் வருகை குறித்து விசாரிக்க மறந்துவிட்டேன். இந்த குழந்தை என்ன சொல்லுதாமா, அது வரைக்கும் அரசனை கண்டு எது சொல்றேன்னு தெரியாம திக்குமுக்காடிட்டேன், உங்களைய வந்து மரியாதை நிமித்தமா வரவேற்பு இதெல்லாம் செய்யறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அரசனும் குழந்தையுமே பேசிக்கிறாங்க.
ம் மறந்துட்டாங்க. பேசிக்கிறாங்க.
தயவு செய்து என்னால் ஆக வேண்டிய காரியம் இருப்பின் தயக்கமில்லாது தெரிவுங்கள் என்று கேட்டார். அந்த குழந்தை என்ன சொல்லி கேட்குது, ஏதாவது என்னால் ஆக வேண்டிய காரியம் வந்து சொல்லுங்க, இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை அரசங்கிட்ட கேட்குது.
ம். ஆமாம், சார். ம்.
உமக்கு அருளிய எம்பெருமானை தரிசித்து செல்ல வந்துள்ளேன். என்ன சொல்றார் அரசன்? உனக்கு காட்சி கொடுத்த விநாயகருடைய அருளை எனக்கும் வாங்கி கொடு, அதுக்காக உன்னிடத்தில் வந்திருக்கிறேன்னு சொல்லி அரசன் தெரிவிக்கிறான்.
எனக்கும் வேணும். ம். ஆ.
பார்த்தீங்க எப்படின்னு? அப்ப இது விநாயகர் அருள் விநாயகர்கிட்ட இருந்தாலும் பக்தர்கள் கும்பிட தயாரா இருந்தாலும் இடையில ஒருத்தர் அதை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது இல்லைங்களா?
ஆ.
குருமார்கள் வேணும், சிவனடியார்களா, பிள்ளையார் அடியாரோ, முருகன் அடியாரோ யாரோ ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் அந்த அருள் நம்மளுக்கு கிடைக்கும்.
வேணும்.
அதனால குருவில்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால ஔவையார் எனக்கு என்ன சொல்லிக்கிறாங்க, மாதா பிதா குரு தெய்வம், சரியை கிரியை யோகம் ஞானம், இப்படி வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
வேணும்.
அந்த வழியில தான் நாம் எல்லாருமே ஒரு வழிகாட்டி இல்லாமல் நாம் எதையுமே இயக்க முடியாது.
போக முடியாது.
அப்படி சொல்கிறாங்க. அதனால் அந்த அரசன் வந்து இந்த குழந்தைய எனக்கு இந்த அருளை வாங்கி கொடுக்கறதுக்கு நீ தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்
பெருமான் தங்களால் படைக்கப்படும் பொருள்களை பிரியமுடன் ஏற்றுக்கொள்வதாக கேள்விப்பட்டேன். காண்பதற்கரிய காட்சியை நானும் கண்டுகளிக்க அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தான் மன்னன். மன்னன் அரசன் என்ன சொல்றாப்பிள்ளைங்க ராஜராஜ சோழ இந்த குழந்தை கிட்ட, அந்த அருள் காட்சி எனக்கும் கொஞ்சம் காட்டு காமிச்சு கொடு, நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
காட்டு
பிரபோ, உம்முடைய திருவுள்ளம் இதுவா என்று மனத்திலே விநாயகரை தியானித்தார் நம்பி. அரசன் இந்த மாதிரி வந்து சொல்றாங்க, மிகப்பெரிய அரசன் வந்து சொல்றாங்க, எனக்கு செஞ்ச காட்சியை அவருக்கும் காமி, அவங்களும் முட்டியாகட்டு அப்படி சொல்ற மாதிரி சொல்றப்ப.
சொல்கிறார். ம். அவைகளுக்கும் காட்டு காமி.
அன்றிரவு விநாயகப் பெருமான் நம்பியின் பிரபாவத்தை உலகுக்கு மேலும் எடுத்துக்காட்ட அரசன் ராஜராஜனால் படைக்கப்பட்ட திருவமுதனை அமுது செய்து அருளினார். இந்த குழந்தை சொன்ன உடனே விநாயகர் என்ன பண்ணாரு? அமுது எடுத்து விநாயகர் சாப்பிட்டார்.
சாப்பிடு
அரசன் சொல்லி சாப்பிடல, அரசன் நேரடியாக போக முடியல. நல்லா புரிஞ்சுக்குங்குது, அருமையான ஒரு செய்தி.
அதான்
குழந்தை மூலமாகத்தான் அரசன் போயிருக்கிற கோயிலுக்கு வந்த அந்த கோயிலுக்கு யார் முக்கியத்துவம் இருக்கிறாங்களோ அவங்க மூலமாகத்தான் அந்த கோயிலுடைய இறைவனுடைய அருளை பெற முடியும்.
போய்க்கிறார்.
நாமளே நேரடியாக போய் கேட்டால் சாமி கம்முன்னு தான் இருப்பார்.
சரி
இதுதான் அந்த கதையினுடைய இது. இது மட்டுமல்ல, பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் படிக்கிறதுக்கு நேராக புத்தகத்தை கொடுத்து நான் படிக்க முடியாது, அது என்னன்னு தெரியாது.
சரி, அதுக்காகத்தான் வாத்தியார்.
வாத்தியார் அதை விளக்கமாக சொல்லி கொடுத்து இந்த குழந்தைக்கு புரிய வச்சு எழுத வச்சு சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா வந்து உலகத்துக்கு அப்பாவுக்கு எல்லா குழந்தையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்படி மாதா பிதா குரு தெய்வம் நாலாவது இடத்துல தெய்வத்தை வச்சிருக்கிறாங்க.
இது தெய்வம்.
அந்த வழியில தான் ராஜராச சென்றடைகிறார். பிறகு மன்னன் அடைந்த மகிழ்ச்சியை சொல்ல முடியாது. கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தோட நம்பியை பலமுறை வணங்கினான். இந்த அரசன் என்ன பண்ணியிருக்கிறார்? விநாயகர் வணங்கல. அந்த காட்சி அங்க நடந்துட்டு இருக்குது. ஆனா அரசர் ராஜராஜ சோழன் ஆற சுத்தி சுத்தி வந்து கும்பிடுற பையன் அந்த குழந்தைய நம்பியாண்டார் நம்பி உன் மூலமா தானப்பா நான் கடவுளை பார்த்து நீதான் கடவுள், அவர் இருக்கிறாரு அப்படின்னு இந்த குழந்தையை சுத்தி சுத்தி வந்து உளுந்து கும்பிடுற.
பையன்தான் கும்பிட்றார். சொல்கிறார். ஆ
மகிழ்ச்சிக்கு அளவு எல்லையே இல்லைன்னு சொல்றாங்க. வரலாறு எப்படி சொல்லுதுங்க?
ஆ
சுவாமி எம்பெருமான் தங்கள் ரூபத்தில் எழுந்தருளி இருப்பதாக உணர்கிறேன். அப்புறம் கம்மன் விடல, சாமினே ஆக்கி விட்டுட்டேன் அரச.
ஆ நம்பிக்கை
இந்த நம்பியாண்டார் நம்பி உங்களுடைய ரூபத்திலே விநாயகர் உலா வர்றாரு, நீங்க தான் கடவுள்ன்ட்டு.
வர்றாரு. ம்
என் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக ஒரு குறை இருந்து வருகின்றது. அப்புறந்த வேண்டுதலுக்கு வர்றேன் அரச, அவன் நோக்கத்தை வந்து இப்ப சொல்ல போற.
சொல்ல போகிறேன்.
தாங்கள் தான் அதனை நிவர்த்திக்க வேண்டும். சமய குரவர் மூவர் அருளி செய்த தேவார திருமுறைகள் வழக்கொழிந்து உள்ளன. தாங்களே அவற்றை நிலைபெறுமாறு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தான். ராஜராஜ சோழன் யாருக்கிட்ட சொல்றாங்க? நம்பியாண்டார் நம்பி குழந்தை கிட்ட. இந்த மூவர் தேவாரம் யார் யார் பாடுந்து? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த மூணு அப்பர் இந்த மூணு பேரும் வந்து பாடிய தேவார பதிகத்தை நான் காதுல செவிய கே செவி வழியே கேட்டிருக்கிறேன்.
அப்ப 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 ம்
அந்த இதைய வந்து கண்டுபிடிச்சி உலகுக்கு கொடுக்கணும், இது உன்னாலதான் ஆகு அப்படின்னு சொல்லி அரச கட்டளையிட்ட.
கொடுக்கணும்.
பிரபோ கணநாயகமே, அரசன் மூலம் உன் விருப்பத்தை தெரிவித்து விட்டாய். ஆனால் அவற்றை பற்றிய விவரம் நான் அறியேன். தேவார திருமுறைகள் இருக்குமிடத்தையும் திருத்தொண்டர்களின் வரலாற்றையும் நீதான் எனக்கு அருள வேண்டும் என்று விநாயகரை வணங்கினார் நம்பி.
ம்
அந்த குழந்தை என்ன செய்யுது? குழந்தை சுத்தி வந்து அரசன் கும்பிட்டு வேண்டுதல் போட்டாச்சு. இவர் அந்த குழந்தை என்ன செய்யுது? சாமி நம்பியாண்டார் நம்பி விநாயகர் பெருமானிடத்தில் போய் வேண்டுதல் போட்டு போடுறாங்க.
எனக்கு ம்
இப்படி பாலமா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் போய்கிட்டு இருக்குது. விநாயகர்கிட்ட போய், கணநாதா நீதே அந்த பிரச்சனை தீர்க்கணும், நான் என்ன பண்ண முடியும், இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு கொடுன்னு வேண்டுதல் போடுறாப்புல.
தீர்க்கணும். ம்
அப்போது அசரீரி ஒன்று எழுந்தது. அசரீரினா வாக்கு, தெய்வ வாக்குன்னு சொல்லுவாங்க.
வா
இப்போ நாமெல்லாம் இங்கே இருந்துட்டு இருக்கிறோம்னா நம்மளுக்கு தெரியாம சாமி அங்கிருந்துட்டு நம்ம குரல் மாதிரியோ யார் குரல் மாதிரியோ ஒரு சொல்லு, ஒரு வாக்கு பேச்சு வரும்.
பேசுவார்.
அதுக்கு பேர் தான் அசரீரிங்கிறது.
அசுரர் தெரியாது.
எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. அப்போ வந்து அசரீதின்னு சொன்ன பொழுது நாம் அதாவது மறைஞ்சு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அப்படிங்கிறது.
சொல்லக்கூடாது.
அதை வந்து அந்த செய்தி வருகிறது. தில்லை பொன்னம்பலத்தில் மூவருடைய கைகளின் இலைச்சினை வைக்கப்பட்டுள்ளன. அறையிலே தேவார திருமுறைகள் வைத்து பூட்டப்பட்டுள்ளன என்று ஒரு செய்தி வருகிறது. யார் சொல்றாங்க? விநாயகர் சொல்றாரு.
அசரீரியாக வந்து சொல்கிறாரு.
விநாயகர் வந்து அசரீரிய இன்னிடத்துல இந்த குறிப்பு இருக்குது, இந்த தேவார திருவாசக குறிப்புகள்லாம் அங்கே இருக்குது, பன்னீர் திருமுறையெல்லாம் அங்கே இருக்குது, அங்கே போயிட்டு பார்த்துக்கோணும் அப்படின்னு ஒரு இடத்த காமிச்சாச்சு.
இருக்குது, நீ போய் எடுத்துக்கோ. இருக்குது காமிச்சது.
நம்பியாண்டார் நம்பி மூலமாக விநாயகர் பெருமானை சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
சரி, இப்போ வந்து செய்தி கிடைச்சாச்சு, இருக்கும் இடத்தை சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
நீ அடுத்தது எடுக்கணுமல்ல அதைய வெளியே.
ஆ ஆமாங்க.
ஆ, அந்த வேலை நடக்குது.